ஓம் நமோ வெங்கடேஷாய. நாளைக்கு மத்தியானத்துலேருந்து துவார தர்ஷனத்துக்கு உண்டான ஸ்லாட்டட் சர்வதர்ஷன் டோக்கன் கொடுப்போம்னு சொல்லிட்டு டிடிடியில் சொல்லியிருந்தாங்க. பட் இன்னைக்கு சாயந்தரத்துலேருந்தே பக்தர்கள் வெயிட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. விஷ்ணு நிவாசம், பூதேவி காம்ப்ளெக்ஸ், ஸ்ரீனிவாசம் காம்ப்ளெக்ஸ்லலாம் நல்லா க்ரௌட் இருக்குது. ஸ்பீக்கரில் நாளைக்கு மத்தியானம் 1 மணிலேருந்து டோக்கன் கொடுப்போம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பட் நிறைய பக்தர்கள் அங்கேருந்து போலீஸ்கிட்டலாம் ஆர்கியூமெண்ட் பண்ணிகிட்ருக்குறாங்க. நாங்கள் இப்போலேருந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், சீக்கிரமாக டோக்கன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. 10 நாளில் என்னைக்காச்சும் ஒரு நாள் டோக்கன் கிடச்சா போதும் அப்படின்னா ஓரளவுக்கு நாளைக்கு நாளைக்கெல்லாம் வந்தால் கூட போதும். பட் ஏகாதசி துவாதசிக்கெல்லாம் டோக்கன் வேணும் அப்படின்னா ஓரளவுக்கு இந்த டைம்லேருந்தே நம்ம அங்கே இருக்கிறது தான் பெஸ்ட் ஆப்ஷன். ஏன்னா க்ரௌடு நல்லா இருக்குது. ராமச்சந்திர புஷ்கரணி, இந்திரா மைதானத்துலலாம் கம்பேரிட்டிவ்லி க்ரௌடு கம்மியாக இருக்குது. ஸோ நீங்கள் அங்கே கூட ஜாயின் பண்ணிக்கலாம். திருமலையில் அங்கங்கே போர்டு வச்சுருக்கிறாங்க, உங்களோட தரிசன டேட் அண்ட் டைம் ஸ்லாட் படி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் திருமலையில் நிறைய இடங்கள்ல அந்த போர்டு வச்சுருக்கிறாங்க. விஐபி பிரேக் தர்ஷன் 300 ரூபாய் தரிசன டிக்கெட், ஸ்லாட்டட் சர்வதர்ஷன் டோக்கன், டோனா தர்ஷன் தவிர மற்ற எல்லா தரிசன டிக்கெட்டும் இந்த 10 நாட்களில் கேன்சல் பண்ணிக்கிறாங்க. டைரக்ட் தரிசனம் இந்த 10 நாட்களில் கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ க்ரௌட் இப்போவே நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதுனால 50-50 சான்சஸ் நீங்கள் நாளைக்கு தான் திருப்பதிக்கே ரீச் ஆக போகிறீங்க அப்படின்னா. பட் என்னைக்காச்சும் ஒரு நாளுக்கு உண்டான டோக்கன் டெஃபினட்டாக கிடைக்கும். டிடிடிலேருந்து வேறு எந்த அப்டேட்ஸ் வந்தாலும் ஷேர் பண்ணுறேன். Thank you.